ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பார்க்க போகிறது பார்த்தோன்னா என்னோடய பாப்பாவுக்கு வந்து நான் நான் வீட்டிலே வந்து தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் வந்து ஹேர் வளர்கிறதுக்காக ஒரு ஆயில் வந்து நானே ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு தேவையானது என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பாருங்கள். கருவேப்பிலை வந்து நான் வீட்டிலேயே காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கற்றாழை, வெந்தயம் வெந்தயம் வந்து நான் முளை கட்டி கொஞ்சமாக வீட்டிலேயே ட்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது மூணுத்தையுமே நான் வச்சுருக்கேன். அதுக்கு வந்து நம்ம தேவையானது பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய். நான் ஒரு லிட்டரில் அரை லிட்ரு தான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னா பாப்பாவுக்கு மட்டும்தான் நான் யூஸ் பண்ண போகிறேன்றதால பாப்பாவுக்கு வந்து முடி நீட்டாக வளரணுன்றது எனக்கு ஆசை. ஏன்னா எனக்கு வந்து ஹேர் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ பாப்பாவுக்கு அந்த மாதிரி ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அந்த ஹேர் ஆயில் வீட்டிலேயே ட்ரை பண்ணுறேன். இது எல்லாத்தையும் கருவேப்பிலை, வெந்தயம், கற்றாழை இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா வாணலில் வந்து நல்லா ஓரளவுக்கு ஹீட் ஆகிற வரைக்கும் ஹீட் ஆனோடனே நான் ஆயில் வந்து அரை லிட்ரு தேங்காய் எண்ணெய் வந்து நான் அதில் ஊற்றிடுவேன். நல்லா கொதித்து வந்தோடனே ஒரு டென் மினிட்ஸ் வந்து நல்லாவே கொதிக்கணுங்க. அது எக்ஸன்ஸ் எல்லாமே அது உள்ளே இறங்கினோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதில் பார்த்திங்கன்னா வெந்தயத்தில் வந்து நம்ம முடி வந்து நல்லா வளரும்னு சொல்லுவாங்க. வெந்தயம், கருவேப்பிலை, கற்றாழை வந்து கற்றாழை வந்து பார்த்திங்கன்னா ஷைனிங் கொடுக்குறது. இது வந்து வெந்தயத்தில் வந்து அவ்வளோ தூரம் நம்மளை ந நன்மை இருக்குது. இதில் இதில் வந்து நம்ம அதை ட்ரை பண்ணோன்னா கண்டிப்பாக ஹேர் வந்து நல்லா க்ரோத் ஆகும். கண்டிப்பாக இதையும் நீங்கள் வீட்டில் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு டென் மினிட்ஸ் நல்லாவே கொதிக்க விட்டுட்டு கலர் வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். ஃபுல்லாகவே ப்ரௌன் கலரில் மாறிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பசங்களுக்கு வந்து நம்ம தே நிறைய எண்ணெய் வந்து வெளியிலேருந்து வாங்கி ட்ரை பண்ணாமல் இந்த மாதிரி செக்கு தேங்காய் எண்ணெயை வாங்கி இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலேயே ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. கலர் மாறிடுச்சு, நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஆறினோடனே பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணிப்பேன். இந்த மாதிரி வந்துச்சு. நான் வந்து நைட்டு நைட்டு வந்து நான் இது ரெடி பண்ணி வச்சுருந்தேன். மார்னிங் தான் பார்த்தீங்கன்னா அதில் எல்லாமே எக்ஸன்ஸ் எல்லாமே இறங்க வச்சுட்டு மார்னிங் தான் நான் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்கள். பாருங்கள், ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பாட்டிலில் வச்சுருக்கேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா அடியில் வந்து தங்கிடும். லாஸ்ட்டில் வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அதிலே இருக்கட்டும். அது எக்ஸன்ஸ் வந்து அதிலே இறங்கிட்டே இருக்கும்ல. ஸோ அதிலே இருக்கட்டும். அதில் எண்ணெய் பாருங்க, மேலே இருக்கிறது மட்டும் நான் பாப்பாவுக்கு வந்து தடவிட்டு தான் வரேன். பாப்பாவோட ஹேர் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவோட ஹேர் வந்து இந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த டைமில் இந்த மாதிரி இருக்குது. நான் எண்ணெய் தடவுனதுக்கப்புறம் ஒரு த்ரீ மந்த்துக்கு அப்புறம் எப்படி கொஞ்சம் க்ரோத் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு நான் வீடியோஸ் போடுறேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.